உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகரும் தே.மு.தி.க தலைவருமான விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். நடிகரும் தே.மு.தி.க தலைவருமான விஜயகாந்த் கடந்த மாதம் 18ஆம் தேதி நுரையீரல் சளி மற்றும் இருமல் தொந்தரவு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சைக்கு பின் உடல்நலம் தேறிய நிலையில் கடந்த 11ஆம் தேதி அவர் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தே.மு.தி.க பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு தொண்டர்களை பார்த்து கையை உயர்த்தி காட்டினார். இந்நிலையில் நேற்று மீண்டும் விஜயகாந்துக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனையில் அவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து வெண்டிலேட்டர் எனப்படும் உயிர்காக்கும் கருவியின் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை 6:10 மணிக்கு உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது. விஜயகாந்த் மறைந்த செய்தி அறிந்து அதிர்ச்சியடைந்த அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சியினர் சோகத்தில் உறைந்தனர். விஜயகாந்த் உடல் மருத்துவமனையில் இருந்து சாலி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு குவிந்த ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுது அஞ்சலி செலுத்தினர்.
நாங்க இதை எப்படி தாங்கிக்க போறோம்ப்பா? உடம்பு சரியில்லாத போது நாங்க உடம்பு சரியில்லாம ஆயிட்டீங்கப்பா. கேப்டனுக்கு நிகர் யாருமே எவ்வளோ பேரு எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். ஏழை எளிய மக்களை கூட கைவிட்டுருக்கலாம். ஆனா கேப்டன் மட்டும் அவரால இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கேப்டன் களத்துல இறங்கி வேலை செய்தவர் கேப்டன்.
விஜயகாந்த் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் விஜயகாந்த் என புகழாரம் சூட்டியுள்ள அவர், ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் என்றும் கூறியுள்ளார். கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரை உலகிற்கும் பேரிழப்பு என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் உடல் அவரது வீட்டில் இருந்து கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. சாலையின் இரு மருங்கிலும் ஏராளமானோர் திரண்டு நின்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். கட்சி அலுவலகத்தில் ஏராளமான தொண்டர்கள் குவிந்துள்ள நிலையில் காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். கட்சி அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்த ஏராளமான தொண்டர்கள் காத்திருக்கின்றனர். அவர்கள் விஜயகாந்தின் உடலை சுமந்து வந்த ஊர்தியை பார்த்ததும் கதறி அழுதனர்.
வந்து ஒரு தடவை வந்து எல்லாம் 10 பேர் வந்தோம். ஏன்னா அவன் பார்க்கணும் வந்தோம்னா அப்படின்னு அண்ணன் என்ன சொல்றாரு, ஏம்மா நான் ஷூட்டிங் கிளம்புறேம்மா, மேக்கப்லாம் போட்டிருக்கேம்மா, மேக்கப் கலைச்சிருப்பா, அதனால நீங்க நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கங்கம்மா. நீங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே என் ராசா என் மந்திரி.
இதனிடையே சென்னை கோயம்பேட்டில் உள்ள தே.மு.தி.க அலுவலகத்தில் நாளை மாலை 4:30 மணிக்கு விஜயகாந்தின் உடல் அடக்கம் செய்யப்படும் என அக்கட்சி அறிவித்துள்ளது. விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை அனைத்து படப்பிடிப்புகளும் ரத்து செய்யப்படுவதாக திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.